العالمين، وصلى الله على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. அன்பார்ந்தவர்களே, தொழுகை சம்பந்தமான பாடங்களிலே இதுவரைக்கும் எத்தனை தொழுகைகளை பத்தி படிச்சிருக்கிறோம்? தொழுகை சம்பந்தமான பல தொழுகைகளை படிச்சிருக்கோம். என்னென்ன தொழுகை?
பிரயாணத்துல
சலாத்துல் ஹவுஃப், அதாவது பயங்கரமான நிலையில எப்படி தொழுகை நிறைவேற்றுறது. வேற ஜும்மாவுடைய தொழுகை. அடுத்தது
பிரயாணத்துல இருக்கும் பிரயாணம் பிரயாணத்துல
ஆ அதாவது சலுகை கொடுக்கப்பட்டவர்களோட தொழுகையில வந்து நோயாளி, பிரயாணி, இந்த தொழுகையில பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினம் இரண்டு பெருநாள் தொழுகைகளை பத்தி பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். இந்த இரண்டு பெருநாள் சலாத்துல் ஈதை, இந்த இரண்டு பெருநாள்கள் என்பது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முஃமின்களுக்கு கொடுத்த ஒரு தெய்வீக திருநாள், சந்தோஷமான நாட்கள். இந்த பெருநாளை நமக்கு மார்க்கமாக்கியது அல்லாஹ். எனவே முஸ்லிம்களாக ஒரு பெருநாளாக ஆக்கிக் கொள்ளவில்லை, மார்க்கமாக ஆக்கப்பட்டதின் காரணமாக அதனை பெருநாளாக கொண்டாடுகிறார்கள். இரண்டு பெருநாள், ஒன்று ஈதுல் ஃபித்ர், இன்னும் ஒன்று ஈதுல் அல்ஹா. ஆனால் இறை நிராகரிப்பாளருடைய பெருநாளை பொறுத்தவரையில அவர்கள் ஏராளமான பெருநாட்கள் அவர்களாக உருவாக்கி கொண்டார்கள். இஸ்லாம் அதை மார்க்கமாக ஆக்கவில்லை. எனவே முஸ்லிம்களுக்குரிய பெருநாள் ரெண்டு மட்டும்தான், ஒன்று ஈதுல் ஃபித்ர், ஈதுல் அல்ஹா. இந்த ரெண்டு பெருநாள் தொழுகையுடைய சட்டத்தை பார்ப்போமானால் இது வந்து ஃபர்து கிஃபாயா. நாம் ஏற்கனவே படிச்சுக்கிறோம் ஃபர்து கிஃபாயா, ஃபர்து ஐன். ஃபர்து கிஃபாயாண்டா என்ன? ஃபர்து கிஃபாயாண்டா என்னென்ன படிச்சுக்கிறோம்? ஆ சொல்லுங்க. ஃபர்து ஐன் என்று சொன்னா ஒவ்வொருவரும் கட்டாயமாக நிறைவேற்ற வேண்டும். ஃபர்து கிஃபாயா என்றால் ஊரில் உள்ள சிலர்கள் நிறைவேற்றினால் அனைவரும் பாதுகாக்கப்படுவார்கள். யாருமே நிறைவேற்றவில்லை என்றால் அனைவரும் பாவத்துக்குள்ளானவர்களாக கருதப்படுவார்கள். இந்த தொழுகையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொடராக தொழுது வந்திருக்கிறார்கள். அவர்களை தொடர்ந்து வந்த ஹலீஃபாக்கள் இந்த பெருநாள் தொழுகையை தொழுது வந்திருக்கிறார்கள். இது மார்க்கத்தின் ஒரு அடையாளமாக இருக்குது. பெருநாள் ஈதுல் ஃபித்ர், ஈதுல் அல்ஹா வந்தா அந்த பெருநாளை கொண்டாடுறது ஒரு இஸ்லாத்துல ஒரு அடையாளம். அதே போல வெளிப்படையான ஒரு அடையாள சின்னம். உதாரணம், இஸ்லாத்துல எத்தனை விடயம் இருக்கு மறைமுகமா. ஆனா பெருநாளுங்கிறது என்ன? எல்லாரும் அதிகாலையிலே குளிச்சு கொண்டு புத்தாடைகள் அணிஞ்சு கொண்டு பள்ளிக்கு தக்பீர் சொல்லிக் கொண்டு போகும்போது ஒரு வெளிப்படையான ஒரு அடையாளமாக இருக்குது. இந்த பெருநாள் தொழுகையை வந்து எப்ப தொழுகிறது, எந்த நேரத்துல தொழணும்? பெருநாள் தினம் சூரியன் உதிச்சு ஒரு பதினைந்து நிமிடம் அல்லது ஒரு இருபது நிமிடத்துக்கு பிறகு தொழக்கூடிய தொழுகை தான் இந்த பெருநாள் தொழுகை. அப்ப நேரம் ஆரம்பிக்கும் எப்ப? சூரியன் உதிச்சு ஒரு பதினஞ்சு இருபது நிமிடத்துல இருந்து சூரியன் நடு உச்சி வரும் வரைக்கும் என்ன செய்யலாம், இந்த தொழுகையை தொழலாம். இந்த பெருநாள் தொழுகையோட தொழுகை முறை, எப்படி தொழுகிறது? முதலாவதாக என்ன செய்யணும்? ரெண்டு ரக்கா தொழுகை. முதலாவது தக்பீர், அல்லாஹ் அக்பர் தக்பீர் கட்டியதற்கு பின்னால் இஸ்திஃப்தாஹ் ஓதுவோம். அது ஓதினத்துக்கு பின்னால எத்தனை தக்பீர் சொல்லுவோம்? ஆறு தக்பீர்கள் சொல்லுவோம். எத்தனை தக்பீர்? ஆறு தக்பீர்கள் சொல்வோம். ஒவ்வொரு தக்பீருக்கும் இடையிலையும் அல்லாஹ்வை புகழ்ந்து நபியின் மீது ஸலவாத்து சொல்வது. அதற்கு பின்னால அவுது பிஸ்மில் சொல்லி சூரத் சூரா அல் ஃபாத்திஹா ஓதுறது. அதுக்கு பின்னால இன்னும் ஒரு சூரா ஓதுவோம். இது முதலாவது தக்பீர். இரண்டாவது ரக்காத்துல நிலைக்கு வந்ததுக்கு பின்னால் இரண்டாவது சுஜூத் முடிஞ்சு அல்லாஹ் அக்பர் என்று வரவும் இல்லையா, வந்ததுக்கு பின்னால மேலதிகமாக ஐந்து தக்பீர்கள் சொல்ல வேண்டும். அதற்கு பின்னால் அவுது பிஸ்மில் சொல்லி சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுவது. அதற்கு பின்னால் ஒரு சூரா, முதலாவது ரக்காத்துல சூரத்துல் ஃபாத்திஹாவுக்கு பின்னால் சப்பிஹிஸ்ம ரப்பிக்கல் ஆலா என்ற சூரா ஓதுவது. இரண்டாவது ரக்காத்தில் சூரத்துல் ஃபாத்திஹாவுக்கு பின்னால்
சூரத்து காசு.
சூரத்துல் காஷியா, ஹல் அதாக்க ஹதீசுல் காஷியா என்று வரக்கூடிய அந்த சூறாவை ஓதுவது. மூன்றாவதாக இமாம் இந்த ரெண்டு ரக்காத்தை சலாம் கொடுத்ததுக்கு பின்னால மிம்பர்ல ஏறுவார். எங்க ஏறுவாரு? மிம்பர்ல ஏறி என்ன செய்வாரு? இரண்டு ஹுத்துபாக்களை ஓதுவார். உதாரணம் ஜும்மாவுக்கு ஓதுற மாதிரி ரெண்டு ஹுத்துபாக்கள் ஓதுவாரு. ரெண்டு ஹுத்துபாவை பிரிப்பதற்காக அவர் என்ன செய்வாரு? ஒரு சின்ன ஒரு கெப், ரெண்டு ஹுத்துபா பிரிப்பதற்காக அமர்ந்து எழும்புவார். அது தெரியும் தானே? மூலா ஹுத்துபா முடிஞ்சு கொஞ்சம் இருந்து எழும்புவார். இந்த பெருநாளுடைய சுண்ணாக்களை பார்ப்போமானால் பெருநாள் தினம் என்ன செஞ்சுக்கணும்? குளிச்சு கொள்ளணும். நோன்பு பெருநாளாக இருந்தால் பள்ளிக்கு போகும்போது என்ன செய்யணும்? ஏதாவது சாப்பிட்டுக் கொள்ளணும். ஹஜ்ஜி பெருநாளாக இருந்தா தொழுகையை முடிந்து வரும் வரைக்கும் என்ன செய்யணும்? சாப்பிடாம இருக்கணும். அது உதுஹையா கொடுத்து அந்த இறைச்சி சாப்பிடலுமே அது ரொம்ப நல்லது. அப்ப ஈதுல் ஃபித்ர் நோன்பு பெருநாளைக்கு போகும்போது ஏதாவது சாப்பிட்டு கொண்டு போகணும். ஹஜ்ஜி பெருநாளைக்கு தொழுகை முடிஞ்சு வரும் வரைக்கும் ஏதும் சாப்பிடாமல் இருக்க வேண்டும். ஆஹ் சுத்தம் செய்து கொண்டு நறுமணம் பூசிக்கொண்டு நல்லா புத்தாடைகள் அணிந்து கொண்டு செல்வது. பள்ளிக்கு போகும்போது நடந்து செல்வது. ஒரு பாதையால் சென்று இன்னும் ஒரு பாதையால் வருவது. உதாரணமாக சிலருக்கு அப்படி இரண்டு பாதைகள் இருந்தால் ஒரு பக்கமாக போயிட்டு வரும்போது என்ன செய்யுது? மறுபக்கமாக வாருது. மாமூம்கள் நேர காலத்துல பள்ளிக்கு போகணும். இமாம் அல்ல, மாமூம்கள் என்ன செய்யணும்? நேர காலத்தோட பள்ளிக்கு போகணும். இதெல்லாம் சுண்ணா சுன்னத்தான விஷயங்கள். அடுத்ததான் இந்த பெருநாள் தொழுகைகளை பொறுத்தவரையில இரண்டு பெருநாளும் தக்பீர் சொல்வது சுன்னத். எப்படி தக்பீர் சொல்றது? அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் நான் தக்பீர் சொல்றது. துல்ஹஜ் மாதம் முதலாவது பிற கண்டத்திலிருந்து பதினொன்று பனிரெண்டு பதிமூணாவது நாள் வரங்காட்டி தக்பீர் சொல்லுது. அப்ப பெருநாள் ரெண்டு பெருநாள் இரவிலே தக்பீர் சொல்லணும். துல்ஹஜ் மாதம் முதல் பிறையில இருந்து எது வரைக்கும்? பதிமூணு
பதிமூணு பதிமூணு
ஆஹ் பதிமூணு வரங்காட்டி சொல்லணும். பதினொன்று பன்னெண்டு பதிமூணு வரங்காட்டி சொல்லணும். இந்த தக்பீர்கள் வந்து ரெண்டு வகை. ஒன்று தக்பீருல் முத்லக், அதாவது பொதுவாக சொல்லக்கூடிய தக்பீர். இரண்டாவது தக்பீருல் முக்கையத், அதாவது குறிப்பிட்ட சில நேரங்கள்ல சொல்ல வேண்டிய தக்பீர். பொதுவாக சொல்லக்கூடிய தக்பீர் என்னன்னு சொன்னா, நோன்பு பெருநாளைக்கு எப்போதும் நோன்பு பெருநாளுடைய பிறை, ஈதுல் ஃபித்ர் பெருநாளுடைய ரமதான் முடிஞ்சு பெருநாள் பிறையை கண்டா அந்த நேரத்தில் இருந்து பெருநாள் தொழும் வரை, அதாவது இமாம் அல்லாஹ் அக்பர் சொல்லுவார் இல்லையா, அது வரைக்கும் என்ன செய்யணும்? தக்பீர் சொல்லணும். ஹஜ்ஜு பெருநாளை பொறுத்தவரையில துல்ஹஜ் மாதம் முதலாவது நாள்ல இருந்து பதிமூணாவது நாள் வரங்காட்டி சொல்லலாம். இது பொதுவான தக்பீர். தக்பீர் முக்கையத், அதாவது குறிக்கப்பட்ட நேரத்தில் சொல்ல வேண்டிய தக்பீர் என்னவென்றால், உதாரணமாக ஹாஜி அல்லாதவர்கள் ஹாஜி அல்லாதவர்கள் அரஃபாவுடைய நாள், அதாவது துல்ஹஜ் மாதம் ஒன்பதாவது நாள் ஃபஜ்ருடைய நேரத்தில இருந்து பதிமூணாம் நாள் அசர் வரங்காட்டியும் என்ன செய்வாங்க? தொழுகைக்கு பின்னால சொல்லுவாங்க. ஆனா அதுக்கு முந்தைய எல்லா நேரத்திலும் சொல்லலும். ஹஜ்ஜி ஹஜ்ஜி மாதத்துல துல்ஹஜ் மாதம் எல்லா நேரத்திலும் சொல்லலும். ஆனா அரஃபாவுடைய நாள் ஃபஜ்ருடைய நேரத்திலிருந்து ஐயாமு தஷ்ரீக் பதினொன்று பன்னெண்டு பதிமூணு அசர் வரங்காட்டியும் சொல்லுவாங்க. ஹஜ்ஜுக்கு போனவர்களை பொறுத்தவரையில அவங்க என்ன செய்வாங்கன்னு சொன்னா, பெருநாள் அன்று அவங்க ஜமராத்து கல்லடிச்சிட்டு முடியை வெட்டிட்டு குர்பான் கொடுத்ததுக்கு பின்னால லோகர தொழுவாங்க இல்லையா, அந்த லோகர நேரத்திலிருந்து அவங்களும் என்ன செய்வாங்க, ஹாஜி அல்லாதவர்களை போன்று பதினொன்று பன்னெண்டு பதிமூணு அசர் வரங்காட்டியும் தக்பீர் சொல்லுவாங்க. இது தக்பீருடைய விஷயம். அப்ப பொதுவாக சொல்லப்படக்கூடிய சொல்லப்படக்கூடிய தக்பீர் துல்ஹஜ் மாதம் முதலாவது நாள்ல இருந்து இது வரைக்கும் சொல்லலாம், பதிமூணு வரங்காட்டியும் சொல்லலாம். முக்கையத் குறிக்கப்பட்ட நேரத்துல சொல்லக்கூடிய தக்பீர் அரஃபாவுடைய ஃபஜ்ர்ல இருந்து பதிமூணு வரைக்கும் சொல்லலாம். இது வந்து பெருநாள் தொழுகையுடைய சுருக்கமான விளக்கம். அடுத்தது கிரகண தொழுகை. இந்த கிரகண தொழுகை அடுத்த வாரம் வச்சுக்கொள்ளுமா? இப்ப சொல்லுவோம். சரி. கிரகண தொழுகை என்ன? சலாத்துல் குசுஃப்னு சொல்லுவோம், அப்படித்தானே? அப்படின்னா என்ன கிரகணம்? என்ன?
சூரிய கிரகணம் எப்ப வரும்? பகல்ல இரவுலையா? பகலில். அடுத்த கிரகணம் என்ன? சந்திர கிரகணம் எப்ப வரும்? இரவுல வரும். ரைட். உதாரணமாக குசூஃப், குசூஃப்னு சொல்லுவாங்க. குசூஃப்னு சொன்னா இரவு வேளையில் சந்திரனின் சில அல்லது மொத்தமாக என்ன செஞ்சிடும்? மறைஞ்சிரும். குசூஃப் சொன்னா பகல் வேளையில் சூரியனுடைய வெளிச்சம் மொத்தமாக மறைஞ்சிரும் அல்லது சிலது மறைஞ்சிரும். புரிஞ்சிட்டு தானே? இது ரெண்டும் கிரகணம். இந்த கிரகண தொழுகையுடைய சட்டம் என்னன்னு சொன்னா இது சுன்னத் முஅக்கதா, வலியுறுத்தப்பட்ட சுன்னத், வலியுறுத்தப்பட்ட சுன்னத். இதற்கு ஆதாரம், இப்படி கிரகணம் வந்து ரசூல்லா தொழுது இருக்கிறாங்க, மக்களுக்கு தொழுமாறு என்ன செஞ்சிருக்கிறாங்க? கட்டளையிட்டு இருக்கிறாங்க. அதே போல உலமாக்கள் அறிஞர்கள் ஏகோபித்த முடிவுதான் கிரகணம் வந்தா என்ன செய்யணும்? அல்லாட்ட போய் இறங்கி தௌபா செஞ்சு தொழணும், மண்டாட்டம் செய்யணுங்கிறது ஏகோபித்த முடிவு. எப்ப தொழணும்? இதனுடைய நேரம் எப்ப? எப்ப கிரகணம் ஏற்படுகிறதோ அந்த நேரத்திலிருந்து முடிய மரங்காட்டியும் தொழணும். கிரகணம் தொழுகிற நேரம் அப்படி சூரிய கிரகணம் ஏற்பட்ட எப்ப அந்த கிரகணத்தை வானத்துல காண்றோமோ அந்த நேரத்திலிருந்து முடியும் வரைக்கும் தொழணும். சந்திர கிரகணம் ஏற்பட்டா அந்த நேரத்தில் முடியும் வரைக்கும் தொழணும். இந்த தொழுகையுடைய செயல்முறைகளை பொறுத்தவரையில இரண்டு ரக்கா தொழுகைகள். ஆனால் ஒவ்வொரு ரக்காத்திலும் ரெண்டு ருக்கு, ஒவ்வொரு ரக்காத்திலும் ரெண்டு ருக்கு, ரெண்டு நிலை. இதுதான் வித்தியாசம். அடுத்தது இந்த ருக்குகள்ல வந்து அதிகமாக, அதாவது நீளமான ருக்குகளாக வச்சுக்கொள்வது. முதலாவதாக தக்பீர் கட்டி இஸ்திஃப்தாஹ் ஓதியதுக்கு பின்னால அவுது பிஸ்மில் சொல்லி சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுவார். அதுக்கு பின்னால நீண்ட சூறாக்கள் ஓதுவார். ஓதி முடிஞ்சு ருக்குவுக்கு போறது, அல்லாஹ் அக்பர் ருக்குவுக்கு போறது. ருக்குவுக்கு போயிட்டு சமி அல்லாஹு லிமன் ஹமிதான்னு சொல்லி என்ன செய்யறது? திருப்பி எழும்புறது. எழும்பி திருப்பி எங்க போகணும்? சுஜூதுக்கு போறது அல்ல, அப்படியே நின்று திருப்பி என்ன செய்யணும்? சூரத்துல் ஃபாத்திஹா ஓதி ஆரம்பத்துல நீண்ட சூறா ஓதணும் இல்லையா, அதை விட கொஞ்சம் குறைச்சி நீண்ட சூறா ஓதணும். அதற்கு பின்னால ருக்கு செய்யறது. ருக்குல என்ன நீண்டதாக ருக்கு என்ன செய்யறது? ஆக்கிக் கொள்றது. முதலாவது ருக்குவை விட ரெண்டாவது ருக்கு என்ன செய்யணும்? கொஞ்சம் சிறியதாக இருக்கணும், சுருக்கிக் கொள்ள வேண்டும். ருக்குவிலிருந்து சமி அல்லாஹ் ஹமிதா என்று எழும்பி அதற்கு பின்னால் எங்க போவோம்? ஆஹ் சுஜூதுக்கு போவோம். சுஜூதுக்கு போயிட்டு அங்க நீண்ட சஜிதாக்கள் சஜிதாவை நீட்டிக்கொள்றது. அதற்கு பின்னால ரெண்டு சஜிதாவை செஞ்சு முடிஞ்சு முதலாவது முதலாவது ரக்காத் மாதிரியே ரெண்டாவது ரக்காத்து கிளம்பி என்ன செய்யணும்? ரெண்டாவது ரக்காத்திலையும் ரெண்டு நிலைகள், ரெண்டு ருக்குகள். அப்ப கிரகண தொழுகையோட எத்தனை ரக்காத்?
ரெண்டு ரக்கா தொழுகை தான். ஆனா மேலதிகமா உள்ளது என்ன? ரெண்டு ருக்கு ரெண்டு நிலை. அப்ப ரெண்டு ரக்காத்துல நாலு ருக்குவும் நாலு நிலையும் வரும். வித்தியாசம் புரிஞ்சிட்டுதான்? இவ்வளவுதான். ரெண்டாவது ரக்காத்துல இதே மாதிரி என்ன செய்யணும்? அந்த முதலாவது சூரத்தில் பார்த்து ஓதுறதுக்கு நீண்ட சூறாக்கள் ஓதுறது முதலாவது ரக்காத்தை விட கொஞ்சம் குறைச்சு கொள்ளணும். அதே மாதிரி தான் இரண்டாவது ரக்காத்திலே. இந்த சலாத்துல் குசுப் கிரகண தொழுகையுடைய சுன்னத்துக்களை பொறுத்தவரையில அஸ்ஸலாத்துல் ஜாமிஆ என்று அதற்கு அழைப்பு கொடுப்பாங்க. உதாரணமா லுஹர் தொழுகைக்கு எப்படி பாங்க சொல்லுவாங்க தெரியும்? பள்ளிக்கு பாங்க சொல்றது. அந்த பாங்க சொன்னா மக்களுக்கு என்ன தெரியும்? தொழுகையுடைய நேரம் என்று தெரியும், அப்படித்தானே? அஸ்ஸலாத்து ஹைரு மினன்னோ மேலதிகமா சொல்லப்பட்டா இது எந்த நேரம் என்று விளங்குமா உங்களுக்கு? ஃபஜ்ருடைய நேரம் என்று விளங்கும். அப்ப கிரகண தொழுகைக்கு பள்ளியில வந்து எப்படி கூப்பிடுறது மக்களை? அஸ்ஸலாத்து ஜாமிஆ. எப்படி கூப்பிடணும்? அஸ்ஸலாத்து ஜாமிஆ. இந்த தொழுகை வந்து ஜமாத்தோட தொழணும், ஜமாத்தோட தொழணும். ருக்கு சுஜூத் நிலை இவைகளை என்ன செய்யணும்? வளமைக்கு மாற்றமாக நீளமாக ஆக்கிக் கொள்ளணும். இரண்டாம் ரகாத் முதலாம் ரகாத்தை விட என்ன சுருக்கமானதாக அமைய வேண்டும். அதற்கு பின்னால் இமாம் என்ன செய்வாரு? மக்களுக்கு என்ன செய்வாரு? ஒரு உபதேசம் செய்வாரு. அந்த உபதேசத்தில் என்ன அமைய முடிச்சுன்னா, அதிகம் அதிகமாக மக்களே நன்மை செய்யுங்க, பாவங்களை விட்டு தவிர்ந்து கொள்ளுங்கள் என்று நன்மையின்பால் மக்களை என்ன செய்யணும்? ஆர்வம் ஊட்டணும். அதே போல பிரார்த்தனை செய்வது, அல்லாஹுக்கு பணிவாக தன்னை என அடிமைத்துவத்தை நிறுவி பாவ மன்னிப்பு தௌபா செய்து தர்மங்களை அதிகம் அதிகமாக செய்யணும். அதே சூரியன் ஒளியை மறைத்தது அப்படியே நின்றுட்டா என்ன செஞ்சிடும்? திருப்பி ஒளியை கொடுக்கக்கூடிய சக்தி யாருக்கு இருக்குது? அப்ப பாவ மன்னிப்பு கேட்டு அல்லாட்ட நெருங்கணும். அதே போல சந்திரன் அப்படியே மறைஞ்சி அப்படியே மறைஞ்சிட்டு சொன்னா அதை மீட்டி தரக்கூடிய சக்தி யார்கிட்ட இருக்குது? அப்ப அந்த மீட்டி தரக்கூடிய சக்தி உள்ளவனான அல்லாஹ்விடத்தில் தான் தொழுது மன்றாடி பாவ மன்னிப்பு கோரி என்ன செய்யணும்? அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பை கேட்க வேண்டும். எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைய வகுப்பிலே சலாத்துல் குசுப் கிரகண தொழுகை, அடுத்தது என்ன? அடுத்து என்ன தொழுகை படிச்சோம்? பெருநாள் தொழுகை. கிரகண தொழுகைக்கு வித்தியாசம் என்னன்னு சொன்னா ரெண்டு ரக்கா தொழுகை தான், ஆனால் இரண்டு ருக்குகள் மேலதிகமாக இரண்டு நிலைகள் மேலதிகமாக செய்யப்படும். எனவே இந்த தொழுகையுடைய சட்ட திட்டங்களை அறிந்து நாம் கிரகணம் வரும்போது தொழுவதற்கு, அதே போன்று ஆஹ் அடுத்த என்ன சொன்னோம்? அடுத்த என்ன தொழுகை? பெருநாள் வரும்போது தொழுவதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும். எனவே எதை படித்தோமோ அதனை வாழ்வில் எடுத்து நடப்பதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும். இன்ஷா அல்லாஹ் அடுத்து வரக்கூடிய வகுப்புகளிலே இன்னும் இரண்டு தொழுகைகள் இருக்குது. ஒன்று சலாத்துல் இஸ்திஸ்கா, அப்படின்னா என்ன? மழை தேடி தொழும் தொழுகை. அடுத்தது ஜனாசா. மழை தேடி தொழுகிறது எப்ப?
மழை
மழை இல்லாத சந்தர்ப்பத்தில், வறட்சியான சந்தர்ப்பத்தில் என்ன செய்யணும்? மழையை தேடணும். அப்படித்தான் இன்ஷா அல்லாஹ் அதனுடைய சட்ட திட்டங்களை அடுத்த வாரம் படிப்போம். எனவே எவைகளை படித்தோமோ அவைகளை வாழ்வில் எடுத்து நடப்பதற்கு வல்லவன் அல்லாஹ் எல்லா விதமான இலகுத்தன்மைகளையும் ஏற்படுத்தி தருவானா என்ற பிரார்த்தனையோடு இன்றைய வகுப்பை முடிவு செய்வோம். வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும்.